அனைவருக்கும் Alamelu Adupangarai வணக்கம். இன்னைக்கு மதுரை நாச்சியார்ஸ்லேருந்து தீபாவளி கலெக்ஷன்ஸில் நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ரொம்பவே சூப்பராக இருந்த ஒரு silk cotton sarees தான். அப்படி தூரத்துலேருந்து பார்க்குறப்ப அழகாக சில்க் சாரீ மாதிரியே இருந்துச்சு. இந்த சாரியோட ரேட்டெல்லாம் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். இது பிளாக் இல்லை, ஒரு மாதிரி டார்க் க்ரீன் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீனில் பிங்க் கலர் முந்தானை கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர்லேயே பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஒரு ஆரஞ்சு வித் க்ரீன் கலரில் இருந்த சாரீ தான். அந்த சாரீ பார்டருக்கு மேலே அந்த டெம்பிள் டிசைனும் போட்டிருக்காங்க. அதுலேருந்து ஒரு சாரீ நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான க்ரீன் கலருக்கு ஒரு பர்பிள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருக்கு மேலே போட்டிருக்க டெம்பிள் டிசைன் தான் ரொம்பவே அழகாக இருந்தது. இது சாரியோட ப்ளவுஸ். எல்லா சாரியுமே இதே மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்த ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ தான். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரியை நமக்காக பிரித்து காமிச்சிருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸ். அழகான ரெண்டு பார்டர் வந்துடுது போத் சைடும். இது சாரியோட பாடி ஃபுல்லாக. இந்த கவரில் வச்சுருக்க எல்லாமே ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான். இந்த தீபாவளிக்காக அழகழகான ஃபேன்சி காட்டன் சாரீஸ் ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரியும் பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இதோட ப்ளவுஸ் அந்த பார்டர்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது, சாக்லேட் கலரில். இந்த சாக்லேட் கலர்லேயே சாரியோட முந்தானை கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தானை. பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி மல்டி கலராக வந்துடுது. அந்த சாக்லேட் கலர்லேயே ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய சாரீ தான், கலர் தான் வேறு. இது சாரியோட முந்தானை. அழகாக இந்த புட்டா போட்ட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு மல்டி கலரில் செம்ம அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் அதே டைப்பில் உள்ள ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ தான். இந்த அழகான க்ரீன் கலர் சாரியோட ரேட்டு ஆயிரத்தி பத்து ரூபாய். இது சாரியோட முந்தானை. அதே க்ரீன் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது டிஸ்பிளேல இருந்த அழகான சாட்டின் சாரீ தான். ரொம்ப அழகாக இருந்தது. இது என்ன சாரின்னு கேட்டு அது இங்கேருந்து வாங்கி வச்சுருக்கேன். சூப்பராக இருந்தது. இந்த பாடியிலேருந்து அந்த பார்டர் வந்து ரொம்ப வித்தியாசமாக போத் சைடும் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலருக்கு மேலே சொல்கிறேன், அந்த டிசைனே வேறு மாதிரி இருந்தது பாருங்கள் அந்த பார்டரில். இது சாரியோட முந்தானை, ப்ளவுஸ் எல்லாம் இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. ரொம்ப அழகாக இருந்தது, செம்ம சாஃப்டாக இருந்தது சாட்டின் சாரீ. இதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். ஆனால் இந்த கலர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி மாடல் கிடையாது. பிரித்து பார்க்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி மாடலாக இருந்தது. அப்போ அதை நம்ம பார்த்த பார்டர் வேறு, இதெல்லாம் பார்டர் வேறு மாதிரி இருந்தது. ஆனால் எல்லா சாரியோட ரேட்டும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா தான். அதுலேயே பிளாக் கலர் சாரீ, இது ஒரு தேன் கலர் சாரீ, இதெல்லாம் ஒரு ஐவரி கலர் சாரீ.
அந்த ஒயிட் பேஸ்டு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதிலேருந்து நமக்காக ரெண்டு மூணு சாரீ பிரித்து காமிச்சிருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டாக இந்த சாரீ பிரித்து காமிக்கிறாங்க. அப்போ அதை நம்ம பார்த்த சாரியோட பார்டரே வேறு மாதிரி இருந்தது. இதில் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க பார்டர். டெய்லி ஆஃபீஸ் வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு, நார்மலாக நம்ம கேஷுவல் வேர் பண்ணுறதுக்குலாம் இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் ஒரு குஞ்சம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க முந்தானையில். இது சாரியோட முந்தானை. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும். இது நம்ம க்ரீப் சாரீ இருக்கு இல்லையா, அதுலேயே ரொம்ப சாஃப்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. இந்த சாரீ பாருங்கள், சாரீ பாடி ஃபுல்லாக அப்படி ஒரு பார்ட்டிஷியன் பார்ட்டிஷியனாக வந்திருக்கு பாருங்கள். ப்ளூ கலரும் அந்த க்ரீன் கலரும். இந்த மாடல் வேறு மாதிரி இருந்தது. இது அதுலேயே பிளாக் கலர் சாரீ. நெக்ஸ்ட் இன்னொரு சாரீ பிரித்து காட்டுவாங்க. இந்த தேன் கலர் சாரியை பிரித்து காட்ட சொல்லியிருந்தோம். இதுவும் கிட்டத்தட்ட அந்த க்ரீன் மாதிரி தான் இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப சாஃப்டாக வேர் பண்ணுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா மதுரை vilakkuthoon நாச்சியார்ஸில் போய் இந்த சாரியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா அவங்க வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட செக் பண்ணி ஸ்டாக் இருக்கான்னு கேட்டு இந்த சாரியெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது சாரியோட ப்ளவுஸ். வாங்க நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரீஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற எல்லாமே ஃபேன்சி காட்டன் சாரீ தான். அதுலேயும் இந்த சாரீலாம் பாருங்கள், செரி க்ரஷ்னு போட்டிருக்காங்க. இது ஒரு crushed type fancy cotton saree. ரொம்ப தெரியாது, லைட்டாக தொட்டு பார்க்கும்போது அந்த க்ரஷ்டு டைப் தெரியும். இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூ சாரி இரநூத்தி எழுபது ரூபாய். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. இந்த சாரீ கஸ்டமர் செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள். பாடி ஃபுல்லாக இந்த க்ரீன் கலரில் வருது, கீழே இந்த ஆரஞ்சு கலர் மாதிரி வருது. இந்த ராஜா ராணி படம்லாம் போட்டிருக்காங்க. அதில் ரேட்டு சரியாக தெரியல, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதுன்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு ஃபேன்சி காட்டன் சாரீ தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ இந்த ஃபேன்சி காட்டன்லேயே கம்மி ரேட்டில் இருந்த சாரீ. இந்த சாரியோட ரேட்டு அறுநூற்றி நாற்பது. இது சாரியோட ப்ளவுஸ். இதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்தது அறுநூற்றி நாற்பது ரூபாய் ரேஞ்சில். இப்போ நம்ம பார்க்குற எல்லா சாரியுமே இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உள்ள சாரீ தான். சிக்ஸ் ஃபார்ட்டி. இந்த சாரியை பிரித்து காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இது சாரியோட ப்ளவுஸ். இதை மாதிரி டெய்லி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு கலம்காரி சாரீ தான். சாரீ ஃபுல்லாக பிளாக்ல இருந்தது, சாண்டல் கலரில் இருக்கிறது சாரியோட ப்ளவுஸு, முந்தானை. இந்த சாரீ பார்த்த உடனே ஒருத்தங்க எடுத்துட்டாங்க, அவ்வளோ அழகாக இருந்த சாரீ தான் இது. இந்த பிளாக்ல இருக்கிறது சாரியோட பாடி ஃபுல்லாக. இது சாரியோட முந்தானை.
அப்போ அதை நம்ம பார்த்தது தான் சாரியோட ப்ளவுஸ். முந்தானை வந்து பெரிய அந்த கலம்காரி டிசைன் கொடுத்துருக்காங்க, பிளாக் வித் ஆரஞ்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த எல்லோ கலர் சாரியும் அதே ரேட்டு தான், செவன் தேர்ட்டி ருபீஸ். இது சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த எல்லோ கலரில் இருக்குது. இது சாரியோட முந்தானை, பெரிய கலம்காரி டிசைன் போட்டிருக்கக்கூடிய முந்தானை. சாரியோட ப்ளவுஸ் காட்டுவாங்க பாருங்கள். இதுதான் சாரியோட ப்ளவுஸ். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு டோலோ சில்க் சாரி. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் சாரியோட ரேட்டு. இது வந்து டோலோ சில்க்லேயே கொஞ்சம் சாட்டின் மிக்ஸ்டு மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக பார்க்குற டோலோ சில்க் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாட்டின் மாதிரி இருக்கும் இந்த மெட்டீரியல். இந்த எல்லா கலர்ஸுமே ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான். இந்த சாரீ நம்ம முன்ன ஒரு வீடியோவில் ஒரே ஒரு சாரீ பார்த்தோம்னு நினைக்கிறோம். இது அதே கலரில் இருக்கக்கூடிய சாரீ தான். சாரியோட டிசைன் மட்டும் ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது பாருங்கள், ஒரு சக்கரம் சக்கரமாக போட்டிருக்கு. அதில் ஒயிட்டும் பிளாக்கும் டிசைனிங். இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. ஒரு ஆனியன் பிங்க் கலர் சாரீ. இதிலேருந்து நமக்காக ஒரு சாரீ பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. அதுலேயே பிளாக் கலர் சாரீ. இந்த சாரீ பாருங்கள், சாரீ பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். இது சாரியோட முந்தானை. இது சாரியோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் பிளெயினாக இருக்குது. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த ஒயிட் கலரில் அழகாக ஒரு பூ போட்ட மாதிரி டிசைன் வந்துடுது. டோலோ சில்க்குக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டுட்டோம். அதுலலாம் இல்லாமல் இது ஒரு new arrival Dola silk saree. இது வந்து எலைட் செக்ஷனில் இருந்தது. இதுவுமே மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. போத் சைடும் அந்த பார்டர் கலர் மட்டும்தான் மாறும். சாரீ ஃபுல்லாக அதே மாதிரி இருக்கும். நிறைய சாரீ வச்சுருந்தாங்க இந்த பேட்டர்னில். இந்த சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. அந்த பார்டர் கலருக்கே சாரியோட ப்ளவுஸும் முந்தானையும் வந்துடுது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்த ஒரு new arrival Dola silk saree இது. இதில் இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸை நம்ம பார்க்கலாம். இதுதான் அதில் இருக்கக்கூடிய நிறைய கலர்ஸ். Thanks for வாட்சிங்.